வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோகரா. நமஸ்காரம். போன பதிவுல நம்ம குக்கே சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் பத்தி பார்த்தோம். இந்த பதிவுல வயலூர் சுப்பிரமணிய சுவாமி பத்தி நம்ம பார்ப்போம். சரி, இந்த வயலூர் எங்க இருக்கு அப்படின்னு உங்க எல்லாருக்கும் தெரியுமா? வயலூர் அப்படிங்கிறது திருச்சி திருச்சி மாவட்டத்துல இருக்கு. திருப்புகழ் நம்ம எல்லாருக்குமே தெரியும். திருப்புகழ் அப்படின்னு சொன்னோடனே நமக்கு இரண்டு விஷயங்கள் தான் முதல்ல ஞாபகம் வரும். என்னன்னு பாத்தீங்கன்னா, முதலாவது முருகப்பெருமான், இரண்டாவது என்ன அப்படின்னா அருணகிரிநாதர். ஏன்னா அருணகிரிநாதர் ஒரு சிறந்த முருக பக்தர். அருணகிரிநாதர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, முருகருக்கு பிடித்த இரண்டு திருத்தலங்கள்னு பார்த்தோம்னா திருச்செங்கோடு ஒண்ணு, இன்னொன்னு திருச்சி வயலூர்ல இருக்கிற முருகன் கோவில். இங்க முருகன் மயில் மீது அமர்ந்து காட்சி கொடுத்து திருப்புகழ் பாட வைத்த இடம் இதுதான். அருணகிரிநாதரை திருவண்ணாமலையில இருக்கிற கம்பத்துக்கு இளையவராக தடுத்தாட்கொண்டார் முருகப்பெருமான் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் முருகப்பெருமான் என்ன சொன்னார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அருணகிரிநாதரை வயலூருக்கு வர சொல்லி சொல்றாராம். சரி, வயலூருக்கு வரார் நம்மளோட அருணகிரிநாதர். இங்கதான் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினெட்டு பாடல்கள் எழுதியிருக்கார் அருணகிரிநாதர், முருகப்பெருமானோட மகிமையும் இந்த திருத்தலத்தோட பெருமையும் சொல்லி. அப்பேற்பட்ட திருப்புகழ் அப்படிங்கிற நூல் இவ்வாலய பெருமைகள்ல ஒண்ணு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இரண்டாவதா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வயலூர் கோவில்ல வெளியில ஒரு குளம் அமைஞ்சிருக்கு. இந்த குளத்தை பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானோட வேலால அமைச்ச குளம் அப்படின்னு சொல்றான். அதுவும் எதுக்கு அமைச்சாருன்னு பார்த்தோம்னா, அவரோட அப்பா அம்மாவான சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் பூஜை செய்யறதுக்காகவும் அவளுக்கான பணிவிடைகள் செய்யறதுக்காகவும் இந்த குளத்தை அமைச்சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையும் இருக்கு. இந்த கோவிலோட முக்கியமான சிறப்பு என்னன்னா, வயலூர் சுப்பிரமணிய சுவாமி மணக்கோலத்துல இங்க காட்சியளிக்கிறார். அதாவது முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோட இங்க காட்சியளிக்கிறார். இதனால செவ்வாய் தோஷத்தால ஏற்படுற திருமண தடை ஏற்பட்டவர்கள் இங்க வந்து வழிபாடு செஞ்சா தோஷம் நீங்கி நல்ல வரன் அமையும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. அப்பேற்பட்ட மகிமைகளை கொண்ட இந்த வயலூர் சுப்பிரமணிய சுவாமி திருத்தலத்தை வாழ்க்கையில ஒரு முறையாவது நம்ம தரிசிக்கணும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். அடுத்த பதிவுல இன்னொரு சுவாரஸ்யமான திருத்தலத்தை பத்தி நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.